தைத்திருநாள் வாழ்த்து செய்தி.
Namathu TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. ஆடியிலே விதைத்து தையிலே அறுவடை செய்கிற பொழுது அந்த அறுவடையினால் ஏற்படுகிற செல்வம் பல வழிகளை நம் மத்தியிலே திறப்பிக்கிறது. அதனால் தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நம் ஆன்றோர்கள் சொல்லி வைத்தார்கள். சூரியனுக்கு பொங்கலிட்டு நன்றி செலுத்துகின்ற வழிபாட்டுக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள். அதனால் தான் அந்த நல்ல பழக்கத்தை, நல்ல வழக்கத்தை இன்றைக்கு உலகம் பாராட்டுகிறது. தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை ஆஸ்திரேலியா, பிரித்தானியா என்று பல்வேறு நாடுகளை சார்ந்த பிரதமர்கள் கூட அனுப்பிக்கின்ற அளவிற்கு, வாழ்த்து சொல்லுகின்ற அளவிற்கு தைப்பொங்கல் உலகமயமாகி இருக்கிறது. இந்த தைப்பொங்கல் நன்றி செலுத்துகின்ற விழா என்பதற்கு அப்பால் இயற்கையை போற்றுகின்ற விழா. எங்கள் இனத்திற்கு இன்னும் ஒரு செய்தியை உலகளாவிய நிலையிலே பறைசாற்றுகிறது. அது என்னவென்றால், அகிரிணை உயிர்களுக்கு கூட நாங்கள் உரிய மரியாதை வணக்கம் செலுத்துகிறோம் என்பதை சுட்டுகின்ற வகையிலே தான் இந்த தைத்திருநாள் வழிபாடுகளிலே, பண்டிகைகளிலே தைப்பொங்கலுக்கு மறுநாள் பட்டி பொங்கலை நாங்கள் அனுஷ்டிக்கிறோம். தைப்பொங்கலுக்கு எத்துணை சிறப்பு கொடுக்கிறோமோ அத்துணை சிறப்பை பட்டி பொங்கலுக்கும் கொடுக்கின்ற வழக்கத்தை நாங்கள் கொண்டிருக்கிறோம். இந்த தைப்பொங்கலோடு சேர்த்து இன்னும் ஒரு சிறப்பும் இருக்கிறது. திருவள்ளுவர் ஆண்டினுடைய தொடக்கம் தைப்பொங்கல் நாளாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். மறைமலை அடிகள் என்கிற பெரியவர் தமிழ் ஆண்டுகளை கணக்கிட்டு தமிழ் புத்தாண்டு திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு என்று துணிந்தார். அந்த வகையிலே தான் இது 2025 என்றால் இதனோடு 31 ஆண்டுகளை கூட்டினால் 2056 என்கிற வருடத்திற்குள்ளே, திருவள்ளுவர் ஆண்டிற்குள்ளே நாங்கள் பிரவேசிக்கிறோம் என்பது கூட மகிழ்ச்சிக்குரிய விடயம். உச்சிக்கிழான் என்று சிலப்பதிகாரம் சூரியனை போற்றுகிறது. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று சிலப்பதிகாரம் பேசுகிறது. அப்படி தைத்திருநாள் பல வழிகளிலும் சிறப்பு பெற்றிருக்கிறது. அந்த வகையில் தையோடு கூடிய சிறப்புகள் நம் மத்தியிலே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தட்டும். தமிழ் புத்தாண்டு, நன்றி செலுத்தும் பொங்கல் என்று இவையெல்லாம் சேர்ந்து நம் மத்தியிலே ஒரு எழுச்சியை உண்டு பண்ணட்டும். அதனோடு மாத்திரமல்லாமல் தையோடு சேர்ந்த இந்த தைத்திங்கள் செயற்பாடுகள் உலகளாவிய நிலையிலே முதன்மை பெறுகின்றன. அந்த வகையிலே தான் எங்கள் விளையாட்டுக்கள், மரபார்ந்த விளையாட்டுக்கள் பல இடங்களிலும் தொற்றுகை அடைகின்றன, பரவுகின்றன. அந்த வகையில் நாங்கள் பெருமை கொள்ளலாம். இது ஒரு நல்ல அறிகுறி. இன்றைக்கு நம் மக்கள் புலம்பெயர்ந்து உலகின் பல பாகங்களிலும் வாழ்கிறார்கள். தைத்திங்கள் பற்றிய பிரக்ஞையை அவர்கள் எல்லா இடங்களிலும் விதைக்கிறார்கள். இதனூடாக தமிழனென்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும் என்கிற பாரதிதாசனுடைய வாக்கை நாங்களும் மெய்ப்பிப்போம். அத்தனை பேருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை மீண்டும் நவின்று Namathu TV நேயர்களிடமிருந்து விடை கொள்கிறேன். நான் செந்தமிழ் சொல்லருவி சந்திரமௌலீசன் லலீசன், யாழ்ப்பாணத்தில் இருந்து. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் Namathu TVயின் தைத்திருநாள் வாழ்த்துகள்.